வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
மனித குலத்திற்கு எதிரான குற்றங்களை சட்டப்பூர்வமாக அணுகுவதற்கு அனுர அரசாங்கத்துக்கு விருப்பமில்லை என கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். எரிபொருள் பிரச்சினை தீர்க்கப்படாவிட்டால் தங்களது பேருந்துகள் சேவையிலிருந்து விலக்கிக் கொள்ளப்படும் என கெமுனு விஜயரத்ன தெரிவித்துள்ளார். சம்பளம், கொடுப்பனவுகள் மற்றும் சேவையிலான சவால்களை தீர்க்க தவறினால் தொழிற்சங்க நடவடிக்கைகளை மேற்கொள்வோம் என அரசாங்க மருத்துவ அதிகாரிகள் சங்கம் எச்சரித்துள்ளது. யாழ் போதனா அதிதீவிர சிகிச்சை பிரிவில் வைத்தியர் தாதியர் முரண்பாட்டால் அசாதாரண சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆழியவளையில் தொடர்ச்சியாக மண்ணகழ்வு இடம்பெற்று வரும் இடத்தினை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் பார்வையிட்டுள்ளனர். தான் கைது செய்யப்படுவதை தடுக்குமாறு கோரி தேசபந்து தென்னகோன் நீதிமன்றத்தை நாடவுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தேசிய ஸ்ரீலங்கா காவல்துறை ஆணைக்குழு சட்டமா அதிபருடன் ஒரு சந்திப்பை கோரியுள்ளது. எரிபொருள் நிரப்பு நிலையம் சென்ற முச்சக்கர வண்டி சாரதியொருவர் விபத்தொன்றில் இரு கால்களையும் இழந்துள்ளார். அமெரிக்காவை விட்டு வெளியேறி நியூசிலாந்தில் நிரந்தரமாக குடியேறப் போவதாக பிரபல ஹொலிவுட் இயக்குனர் ஜேம்ஸ் கேமரூன் தெரிவித்துள்ளார். பிரிட்டன் பிரதமர் சர் கீர் ஸ்டார்மர் உக்ரைனுக்கு தனது அசைக்க முடியாத ஆதரவை வழங்கியுள்ளார்.
தொடர்வன விரிவான செய்திகள். மனித குலத்திற்கு எதிரான குற்றங்களை சட்டப்பூர்வமாக அணுகுவதற்கு அனுர அரசாங்கத்துக்கு விருப்பமில்லை என கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார்.
போர்க்குற்றங்கள், மனிதகுலத்திற்கு எதிரான பாரிய குற்றங்களை சட்டப்பூர்வமாக அணுகுவதற்கு உங்கள் அரசாங்கத்துக்கு விருப்பமில்லை. அதை செய்வதற்கான உள்கட்டமைப்பு உங்களிடம் இல்லை. நீங்கள் ஒருபோதும் நேர்மையாக செயற்பட போவதில்லை என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். நேற்று நாடாளுமன்றில் நடைபெற்ற வரவு செலவு திட்ட விவாதத்தின் போது நீதி மற்றும் தேசிய இடைநிலை அமைச்சு தொடர்பான விடயதானத்தில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், உள்ளக விசாரணையையே உங்கள் அரசாங்கம் கூறுகிறது. ஆனால் இனப்படுகொலைக்கு நிகரான பாரிய குற்றங்களை பற்றி உங்கள் அரசாங்கம் ஒரு வார்த்தை கூட சொல்லவில்லை. ரோம் சட்டத்துக்கு உடன்படாமல் போர்க்குற்றங்கள், மனிதகுலத்திற்கு எதிரான குற்றங்கள் பற்றி உள்ளக விசாரணையின் அடிப்படையில் செயற்பட நீங்கள் சிந்திக்கப் போவதில்லை. பாரிய குற்றங்களை சட்டப்பூர்வமாக அணுகுவதற்கு உங்களுக்கு விருப்பமில்லை. அதை செய்வதற்கான உள்கட்டமைப்பு உங்களிடம் இல்லை. நீங்கள் ஒருபோதும் நேர்மையாக செயற்பட போவதில்லை. நீதிமன்றத்தின் முன் ஒரு வழக்கு கூட கொண்டு வரப் போவதில்லை என ஜனாதிபதியும் உங்கள் அரசாங்கமும் பல சந்தர்ப்பங்களில் தெரிவித்துள்ளீர்கள். எந்த விருப்பமும் இல்லாமல் நீங்கள் பயிற்சி பொறிமுறையை பெறப்போகிறீர்கள் என்றால் நீங்கள் முயற்சி செய்ய போகின்றீர்கள் என்றே அர்த்தமாகும். பாதிக்கப்பட்டவர்கள் குற்றவியல் நீதி சம்பந்தப்படாத ஒன்றை ஒப்புக்கொள்கிறார்கள் என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளவே நீங்கள் முயற்சிக்கின்றீர்கள். நீங்கள் கடந்த அரசாங்கங்களைப் போன்றே இதனை மூடி மறைக்க பார்க்கின்றீர்கள் என்றால் கடந்த 16-17 ஆண்டுகளாக இருந்த முந்தைய அரசாங்கங்களைப் போலவே நீங்கள் கீழே செல்கிறீர்கள். அந்த அரசாங்கங்களில் இருந்து உங்களிடத்தில் எந்த வித்தியாசமும் இருக்கப் போவதில்லை என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார்.
Honorable Minister, is that you must resort to the earlier practice, where except for the Attorney General and the Solicitor General, I don't think anybody else should be considered to the Apex Court, which is the Supreme Court and the Court of Appeal. Other members of the department can be considered to the High Court and let them come up after that. But certainly not in the numbers and in the way in which they have been appointed right now, because it's terribly prejudicial to career judges. They work so hard, and after 20 years of work, they can only aspire in realistic terms to come up to the Court of Appeal, and that also maybe for 1 year or 2 years maximum. That is the practice today. If you take Tamil judges, I think after Justice Vigneswaran, and I think it's after Vigneswaran is probably the last Supreme Court judge, or is there someone now? But who came as a career judge? So there is something, I mean, I have personal knowledge of that. That is why I'm mentioning that. I'm certain the case is the same with regards to Sinhalese judges, but it is terribly unfair for a career judge to work so hard, to be transferred all over the place, all over the country, to the detriment of his family, to the detriment of his children, children's education sometimes, and then to find that they can't get the sort of reward despite being true to their work, to be able to reach the highest positions in their field.
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබගේ කාලය අවසන්. අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
I'm winding up, madam. Criminal justice, as far as the Northeast is concerned, is the most fundamental issue today. It is because of mass atrocities and the need for justice and accountability for the crimes that were committed during the war. Now, Honorable Minister, your government says that an internal inquiry is what you all will consider.
අවසන් කරන්න මන්ත්‍රීතුමා.
Your government has not said one word of whether mass crimes, like the crime of genocide, like the crime of
කාලය අවසන්.
war crimes, crimes against humanity, will be brought into law. Without the Rome Statute being agreed upon and being made into law in this country, you can't even think in terms of an internal inquiry.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
That is just the beginning.
අවසන් කරන්න.
You don't have the legal will You don't have the legal will to prosecute mass crimes because you don't have the infrastructure to do it.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
And you will never, quite honestly, you will never. And your government has said on numerous occasions, including the president himself, that he is not prepared to have one case brought before a court of law.
අවසන් කරන්න.
Means there is no will. And in that backdrop, if what you're saying is that you're going to have an internal mechanism, it can only mean that you're going to try and ensure that the victims agree to something.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා, කාලය අවසන්. ගරු Susantha Dodawatta.
I'm finishing, madam, just one second. Agree to something that does not involve criminal justice, and that is a cover-up. That amounts, and that certainly is tantamount to a cover-up, and you must not do that. Because if you're going to do that, it is going down the same way as the previous governments for the last 16, 17 years. It makes no difference at all to the Tamils.
எரிபொருள் பிரச்சினை தீர்க்கப்படாவிட்டால் தங்களது பேருந்துகள் சேவையிலிருந்து விலக்கிக் கொள்ளப்படும் என கெமுனு விஜயரத்ன தெரிவித்துள்ளார்.
தற்போதைய சூழ்நிலையில் எரிபொருள் பிரச்சினையை நாளைய தினத்திற்குள் முறையாக தீர்க்கப்படாவிட்டால் தங்களது பேருந்துகள் சேவையிலிருந்து விலக்கிக் கொள்ளப்படும் என இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜேரத்ன தெரிவித்துள்ளார். ஊடக சந்திப்பொன்றில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இந்நிலையில் தற்போதுள்ள தரவுகளின் அடிப்படையில் நாடு முழுவதும் தேவையான அளவுக்கு அதிக எரிபொருள் விநியோகிக்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா கனியவள கூட்டுத்தாபனத்தின் தலைவர் DA Rajakaruna தென்னிலங்கை ஊடகம் ஒன்றுக்கு தெரிவித்துள்ளார். இலங்கை கனியவள கூட்டுத்தாபனத்திற்கும் எரிபொருள் விநியோகஸ்தர்களுக்கும் இடையிலான தற்போதைய விநியோக ஒப்பந்தத்தின்படி எரிபொருள் நிரப்பு நிலையங்களின் உரிமையாளர்களுக்கு விற்பனை செய்யப்படும் ஒவ்வொரு லீட்டர் எரிபொருளுக்கும் 3% கழிவு கொடுப்பனவு வழங்கப்படுகிறது. இதேவேளை ஸ்ரீலங்கா கனியவள விநியோகஸ்தர்களுக்கும் ஸ்ரீலங்கா கனியவள கூட்டுத்தாபனத்தின் தலைவர் உள்ளிட்ட அதிகாரிகளுக்கும் இடையே இந்த விடயம் தொடர்பில் ஆராய்வதற்காக நாளை மறுநாள் காலை 9 மணிக்கு விசேட கலந்துரையாடல் ஒன்று நடைபெறவுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
சம்பளம், கொடுப்பனவுகள் மற்றும் சேவையிலான சவால்களை தீர்க்க தவறினால் தொழிற்சங்க நடவடிக்கைகளை மேற்கொள்வோம் என அரசாங்க மருத்துவ அதிகாரிகள் சங்கம் எச்சரித்துள்ளது.
அரசாங்கம் மருத்துவர்களின் சம்பள கொடுப்பனவுகள் மற்றும் சேவையிலான சவால்களை தீர்க்க தவறினால் தொழிற்சங்க நடவடிக்கைகளுக்கு செல்ல வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம் என்று அரசாங்க மருத்துவ அதிகாரிகள் சங்கம் நேற்று எச்சரித்துள்ளது. அண்மையில் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவுடன் சந்திப்பு நடத்தியதாகவும் ஆனால் எந்த உடன்படிக்கையும் ஏற்படவில்லை எனவும் அரசாங்க மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் பேச்சாளர் சமில் விஜேசிங்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி குறித்த பிரச்சனைகளை விரிவாக ஆய்வு செய்ய மேலும் கால அவகாசம் வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். தொழிற்சங்க நடவடிக்கைகள் எடுப்பது என்பது இறுதிக்கட்ட முயற்சியாக மட்டுமே இருக்கும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த வாரம் மீண்டும் ஜனாதிபதியையும் சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெயதிசவையும் சந்திக்க உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார்.
மருத்துவ துறைசார் அதிகாரிகள் அதிகளவில் வெளிநாடுகளுக்கு குடிபெயர்வது மற்றும் நிபுணர்கள் பற்றாக்குறை போன்ற பிரச்சினைகள் தீர்க்கப்பட வேண்டும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். 2025ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் மருத்துவர்களின் கொடுப்பனைகள் மற்றும் விடுப்பு முறையில் பெரும் மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளதாகவும், மாலை 4 மணிக்கு பிறகு பணியாற்ற முடியாத சூழ்நிலை உருவாகினால் இலங்கையில் சுகாதார சேவையை தொடர்ந்து வழங்க முடியாது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் சம்பள உயர்வு வழங்கப்பட்டாலும் கொடுப்பனவுகள் குறைக்கப்பட்டதால் சம்பள அதிகரிப்பின் பலன்கள் கிடைக்கப்பெறாது என அவர் குற்றம் சாட்டியுள்ளார்.
யாழ் போதனா அதிதீவிர சிகிச்சை பிரிவில் வைத்தியர் தாதியர் முரண்பாட்டால் அசாதாரண சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் விபத்து மற்றும் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் கடமை புரியும் வைத்தியர் ஒருவருக்கும் பொறுப்பு தாதிக்கும் இடையில் ஏற்பட்ட சிறிய கருத்து முரண்பாட்டின் பின்னணியிலேயே வைத்தியசாலையில் அசாதாரண சூழ்நிலை தோன்றியுள்ளதாக அரச தாதிய உத்தியோகத்தர் சங்கத்தின் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை கிளை தெரிவித்துள்ளது. அரச தாதிய உத்தியோகத்தர் சங்கத்தின் தலைவர் த. பானு மகேந்திரா அறிக்கை வெளியிட்டுள்ளார். அதில் அவர் மேலும் தெரிவிக்கையில், மிக குறைந்த தாதியர் ஆளணியுடன் இங்கு வினைத்திறனான சேவையை வழங்கி வருகின்றனர். இந்த அலகிற்கான சேவையை வழங்க ஆக குறைந்தது 30 தாதிய உத்தியோகத்தர்கள் தேவைப்படும் நிலையில் 13 தாதிய உத்தியோகத்தர்களே கடமையில் ஈடுபட்டுள்ளனர். மேற்படி விடுதி பராமரிப்பு திட்டங்களை தர நிலையிலுள்ள தாதிய உத்தியோகத்தர் ஒருவர் கடந்த 4 வருடங்களுக்கு மேலாக திறம்பட முகாமைத்துவம் செய்து வருகின்றார். இவர் 20 வருடங்களுக்கு மேலான சேவை அனுபவத்தை அதிதீவிர சிகிச்சை பிரிவில் நிறைவு செய்த ஒரு அர்ப்பணிப்பான சேவையாளர் என்பதை குறிப்பிட விரும்புகின்றோம். இவர் கடமை புரிந்த காலப்பகுதியில் தனது குழு உறுப்பினர்களுடன் மிகவும் அந்யோன்யமான உத்தியோக ரீதியிலான உறவுமுறையினை பேணி நோயாளர் பராமரிப்பு திட்டத்திற்கு வெற்றிகரமான செயற்பாட்டை உறுதி செய்துள்ளார். மிக குறுகிய காலத்தில் அங்கு கடமை புரியும் வைத்தியர் ஒருவருக்கும் பொறுப்பு அதிகாரிக்கும் இடையில் ஏற்பட்ட சிறிய கருத்து முரண்பாட்டின் பின்னணியில் இந்த அசாதாரண சூழ்நிலை தோன்றியுள்ளது. இது சம்பந்தமாக ஆரம்பகட்ட விசாரணைகள் முடிவடையும் தருவாயில் இருப்பதுடன் சுகாதார அமைச்சின் முறையான விசாரணைக்கு இந்த விடயம் உட்படுத்தப்பட்டுள்ளது என த. பானு மகேந்திரா தெரிவித்துள்ளார்.
ஆலியவளையில் தொடர்ச்சியாக மண் அகழ்வு இடம்பெற்று வரும் இடத்தினை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் பார்வையிட்டுள்ளனர்.
யாழ் வடமராட்சி கிழக்கின் பல பகுதிகளில் தொடர்ந்தும் சட்டவிரோத மணல் கொள்ளை இடம்பெற்று வருகிறது. இந்நிலையில் வடமராட்சி கிழக்கு ஆழியவளையில் தொடர்ச்சியாக மண் அகழ்வு இடம்பெற்று வருகிறது. இதனை அடுத்து தமது கிராமத்தில் தொடர்ச்சியாக சட்டவிரோத மண் அகழ்வு இடம்பெறுவதாகவும் அதனை தடுத்து நிறுத்துமாறும் ஆழியவளை கிராம அபிவிருத்தி சங்கத்தினர் மருதங்கேணி ஸ்ரீலங்கா காவல்துறையினரிடம் கடிதம் மூலம் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்நிலையில் நேற்றைய நாள் மாலை 3 மணியளவில் கிராமத்திற்கு வருகை தந்த ஸ்ரீலங்கா காவல்துறையினர் கிராம அபிவிருத்தி சங்க நிர்வாக உறுப்பினர்களுடன் இணைந்து சட்டவிரோத மண் அகழ்வு நடைபெறும் இடங்களை பார்வையிட்டனர்.
தான் கைது செய்யப்படுவதை தடுக்குமாறு கோரி தேசபந்து தென்னகோன் நீதிமன்றத்தை நாடவுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
குற்றப்புலனாய்வு திணைக்கள ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் தான் கைது செய்யப்படுவதை தடுக்குமாறு கோரி தேசபந்து தென்னக்கோன் நீதிமன்றத்தை நாடவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கடந்த 2023ஆம் ஆண்டு டிசம்பர் 30ஆம் நாள் வெலிகமை பிரதேச விடுதியொன்றில் நடைபெற்ற துப்பாக்கி பிரயோகம் மற்றும் குறித்த சம்பவத்தில் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் ஒருவர் உயிரிழந்தமை ஆகிய சம்பவங்கள் தொடர்பில் அப்போதைய ஸ்ரீலங்கா காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு மாத்தறை பிரதான நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதனை அடுத்து தேசபந்து தென்னக்கோன் தற்போதைக்கு தலைமறைவாகியுள்ளார். இந்நிலையில் நாளைய நாள் தேசபந்து தென்னக்கோன் சார்பில் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் மனு ஒன்று தாக்கல் செய்யப்படவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் தான் கைது செய்யப்படுவதை தடுக்குமாறு கோரியும் விசாரணைகளுக்கு தான் பூரண ஒத்துழைப்பு வழங்குவதாகவும் தெரிவித்து தேசபந்து தென்னக்கோன் சார்பில் குறித்த மனு தாக்கல் செய்யப்படலாம் என்று தெரிய வந்துள்ளது.
தேசிய ஸ்ரீலங்கா காவல்துறை ஆணைக்குழு சட்டமா அதிபருடன் ஒரு சந்திப்பை கோரியுள்ளது.
ஸ்ரீலங்கா காவல்துறை நிலைய பொறுப்பதிகாரிகளின் இடமாற்றம் தொடர்பாக எழுந்துள்ள பிரச்சினைகள் குறித்து விவாதிக்க தேசிய ஸ்ரீலங்கா காவல்துறை ஆணைக்குழு சட்டமா அதிபருடன் ஒரு சந்திப்பை கோரியுள்ளது. இந்த சந்திப்பு எதிர்வரும் வாரத்தில் நடைபெற வாய்ப்புள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஸ்ரீலங்கா காவல்துறை நிலைய பொறுப்பதிகாரிகள் நியமனத்தை கையாளும் அதிகாரம் தனக்கு இருப்பதாக பதில் ஸ்ரீலங்கா காவல்துறை மா அதிபர் பிரியந்த வீரசூரிய சட்டமா அதிபர் தரப்பிலிருந்து விளக்கம் பெற்றதை அடுத்தே ஸ்ரீலங்கா காவல்துறை ஆணைக்குழு இந்த கூட்டத்தை நடத்த கோரியுள்ளது. பொறுப்பதிகாரிகள் நியமனங்களை செய்ய ஆணைக்குழுவுக்கு அதிகாரம் இருப்பது மிகவும் தெளிவாக உள்ளது. எனினும் ஆணைக்குழுவுக்கு தெரிவிக்காமல் ஸ்ரீலங்கா காவல்துறை மா அதிபர் சட்டமா அதிபரின் கருத்தை கோரியமை தொடர்பிலேயே சட்டமா அதிபருடன் விவாதிக்க விரும்புவதாக ஸ்ரீலங்கா காவல்துறை ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
எரிபொருள் நிரப்பு நிலையம் சென்ற முச்சக்கர வண்டியின் சாரதி ஒருவர் விபத்தொன்றில் இரு கால்களையும் இழந்துள்ளார்.
பெட்ரோல் தட்டுப்பாடு ஏற்படக்கூடும் என்ற பயத்தில் தனது முச்சக்கர வண்டியில் எரிபொருள் நிரப்பு நிலையம் சென்ற முச்சக்கர சாரதியொருவர் விபத்தொன்றில் இரு கால்களையும் இழந்துள்ளார். இந்த சம்பவம் கடந்த வெள்ளிக்கிழமை இரவு 10:30 மணியளவில் ரத்தினபுரி அருகே இடம்பெற்றுள்ளது. ரத்தினபுரி ஹிதலன்ன பிரதேசத்தைச் சேர்ந்த இரண்டு பிள்ளைகளின் தந்தையான 57 அகவையுடைய நபர் ஒருவரே இவ்வாறு இரு கால்களையும் இழந்துள்ளார். பெட்ரோல் தட்டுப்பாடு காரணமாக முச்சக்கர வண்டிக்கு தேவையான எரிபொருள் கிடைக்காது போய்விடும் என்ற அச்சத்தின் காரணமாக அவர் முச்சக்கர வண்டியில் எரிபொருள் நிரப்பு நிலையம் ஒன்றை நாடி வந்துள்ளார். எரிபொருள் நிரப்பும் நிலையம் அருகே வரிசையில் தனது முச்சக்கர வண்டியை நிறுத்திவிட்டு கீழே இறங்கி நின்ற நிலையில் கவனயீனமாக செலுத்தப்பட்ட மகிழுந்து ஒன்றினால் மோதுண்ட நிலையில் முச்சக்கர வண்டி சாரதி இரத்தினபுரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். எனினும் அவரது இரண்டு கால்களும் நசுங்கி போயிருந்த நிலையில் வேறு வழியின்றி வெட்டியகற்றப்பட்டுள்ளன. விபத்தை ஏற்படுத்திய மகிழுந்து சாரதி கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார்.
இனி சர்வதேச செய்திகள். அமெரிக்காவை விட்டு வெளியேறி நியூசிலாந்தில் நிரந்தரமாக குடியேறப் போவதாக பிரபல ஹாலிவுட் இயக்குனர் ஜேம்ஸ் கேமரூன் தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் முகத்தை நாள்தோறும் பார்க்க விரும்பவில்லை. அமெரிக்காவை விட்டு வெளியேறி நியூசிலாந்தில் நிரந்தரமாக குடியேறப் போவதாக பிரபல ஹாலிவுட் இயக்குனர் ஜேம்ஸ் கேமரூன் தெரிவித்துள்ளார். ஹாலிவுட் இயக்குனரான James Cameron Titanic, Avatar, Terminator என சில வெற்றி படங்களை இயக்கி பல ஒஸ்கார் விருதுகளை பெற்றவர் என சாதனை படைத்தவர். கனடாவில் பிறந்த இவர் 17 அகவையில் அமெரிக்காவில் குடிபெயர்ந்தார். இவர் அளித்த பேட்டி ஒன்றில் தெரிவித்துள்ளதாவது: அமெரிக்க ஜனாதிபதியாக ட்ரம்ப் பதவியேற்றது கொடூரமானது. ட்ரம்ப் ஆட்சியில் அமெரிக்கா ஒழுக்கமான அனைத்து விஷயங்களிலிருந்தும் விலகுவதாக நான் பார்க்கின்றேன். அமெரிக்கா எதனுடன் இணைந்திருக்கவில்லை என்றால் அது வரலாற்று ரீதியாக நிற்க முடியாமல் போய்விடும். இது மிக மோசமான யோசனையாக மாறிவிடும். நாள்தோறும் வரும் நாளிதழ்களின் முதல் பக்கத்தை முழுமையாக படிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று உணர்கின்றேன். அதற்கு காரணம் அது என்னை வேதனைப்பட வைக்கின்றது. நியூசிலாந்து நாளிதழ்களில் சற்று வேறு மாதிரியாக உள்ளது. அங்கு அவர்கள் மூன்றாவது பக்கத்திலாவது போடுகிறார்கள். ட்ரம்பின் முகத்தை நாள்தோறும் நாளிதழ்களின் முதல் பக்கத்தில் பார்க்க விரும்பவில்லை. இது மீண்டும் மீண்டும் மகிழுந்து விபத்தை பார்ப்பது போல் உள்ளது. நியூசிலாந்து நாட்டில் உடனடியாக குடியேற கேட்டிருக்கின்றேன். எவ்வளவு விரைவாக முடியுமோ அவ்வளவு விரைவாக குடிபெயர்ந்து விடுவேன் என ஹாலிவுட் இயக்குனர் ஜேம்ஸ் கேமரூன் தெரிவித்துள்ளார்.
பிரிட்டன் பிரதமர் சேர் கீர் ஸ்டார்மர் உக்ரைனுக்கு தனது அசைக்க முடியாத ஆதரவை வழங்கியுள்ளார்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புடனான உக்ரைன் ஜனாதிபதியின் சோகமான சந்திப்பை அடுத்து நாங்கள் ஒரு திருப்புமுனையில் இருக்கிறோம் என்று கூறி பிரிட்டன் பிரதமர் சர் கீர் ஸ்டார்மர் உக்ரைனுக்கு தனது அசைக்க முடியாத ஆதரவை வழங்கியுள்ளார். உக்ரைன் மற்றும் பாதுகாப்பு குறித்து கலந்துரையாட இன்று ஞாயிற்றுக்கிழமை தலைவர்கள் சர் கீர் ஸ்டார்மர் மற்றும் வோல்டிமர் ஜெலன்ஸ்கியுடன் இணைவார்கள். டொனால்ட் ட்ரம்புடனான அவரது பேரழிவுகரமான சந்திப்பை தொடர்ந்து அவர்கள் உக்ரைன் ஜனாதிபதியை சுற்றி அணி திரள்வார்கள். வோல்டிமர் ஜெலன்ஸ்கி மற்றும் டொனால்ட் ட்ரம்ப் இடையேயான கடுமையான சந்திப்பை தொடர்ந்து நாங்கள் ஒரு திருப்புமுனையில் இருக்கிறோம் என்று கூறி சர் கீர் ஸ்டார்மர் உக்ரைனுக்கு தனது அசையா ஆதரவை வழங்கியுள்ளார். நேற்று சனிக்கிழமை டவுனிங் தெருவுக்கு ஜெலன்ஸ்கியை பிரதமர் வரவேற்றார். அங்கு வெள்ளிக்கிழமை அமெரிக்க ஜனாதிபதியுடனான அவரது மோசமான சந்திப்பை தொடர்ந்து உக்ரைனுக்கான புதிய கடன் ஒப்பந்தத்தில் அவர்கள் கையெழுத்திட்டனர். கூட்டத்திற்கு முன்னதாக வெளியிடப்பட்ட ஒரு அறிக்கையில் சர் கெய்ர், உக்ரைனுக்கு எனது அசைக்க முடியாத ஆதரவை மீண்டும் உறுதிப்படுத்துவேன். மேலும் நாட்டை வலுவான நிலையில் வைப்பதற்காக திறன், பயிற்சி மற்றும் உதவிகளை வழங்குவதற்கான எனது உறுதிப்பாட்டை இரட்டிப்பாக்குவேன் என்று தெரிவித்துள்ளார்.
ஜெலன்ஸ்கியை டவுனிங் தெருவிற்கு வரவேற்பது ஒரு கௌரவம் என்று சர் கெய்ர் தெரிவித்துள்ளார். எங்கள் நட்பு நாடுகளுடன் கூட்டாக அமெரிக்காவுடனான தொடர்ச்சியான விவாதங்களுடன் ஐரோப்பிய பாதுகாப்பு உத்தரவாதங்களுக்கான எங்கள் தயாரிப்புகளை நாம் தீவிரப்படுத்த வேண்டும். உக்ரைனில் அவர்களின் இறையாண்மை மற்றும் பாதுகாப்பை பாதுகாக்கும் ஒரு நியாயமான மற்றும் நீடித்த அமைதியை உறுதி செய்வதற்கு நாம் ஒன்றிணைய வாய்ப்புள்ளது. உக்ரைனுக்கு சிறந்த முடிவை உறுதி செய்வதற்கும் ஐரோப்பிய பாதுகாப்பை பாதுகாப்பதற்கும் நமது கூட்டு எதிர்காலத்தை பாதுகாப்பதற்கும் நாம் ஒன்றிணைய வேண்டிய நேரம் இது என அவர் மேலும் தெரிவித்தார். இதேவேளை உக்ரைனின் பாதுகாப்பு கட்டமைப்பை வலுப்படுத்தும் வகையில் பிரித்தானிய அரசு 2.6 பில்லியன் பவுண்டுகளை கடனாக வழங்க ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. உக்ரைன் ஜனாதிபதி வோல்டிமர் ஜெலன்ஸ்கி மற்றும் பிரித்தானியாவின் பிரதமர் மற்றும் தொழிலாளர் கட்சி தலைவரான கெய்ர் ஸ்டார்மர் ஆகியோரின் சந்திப்புக்கு பிறகு இந்த அறிவிப்பு வெளியானது. சந்திப்பின் போது போரின் ஆரம்பம் முதல் பிரித்தானியா அளித்து வரும் தொடர்ச்சியான ஆதரவுக்கு ஜெலன்ஸ்கி நன்றி தெரிவித்தார். புதிதாக வழங்கப்பட்ட கடன் குறித்து ஜெலன்ஸ்கி கூறுகையில், இது கொள்கை அடிப்படையிலான ஆதரவின் வெளிப்பாடு என்றார். இந்த நிதியானது உக்ரைனின் பாதுகாப்பு திறனை மேம்படுத்தும் நோக்கத்துடன் வழங்கப்பட்டுள்ளது. முடக்கப்பட்ட ரஷ்ய சொத்துக்களின் வருவாயை பயன்படுத்தி இந்த கடன் திருப்பி செலுத்தப்படும் என்று ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். இந்த நிதி உக்ரைனில் ஆயுத உற்பத்திக்காக பயன்படுத்தப்படும். போரை தொடங்கியவரே அதற்கான விலையையும் கொடுக்க வேண்டும். இதுவே உண்மை நீதி என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.